ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு தாராபுரம் பகுதியிலேருந்து தாங்க வந்திருக்கு. இந்த வீடியோல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பைக்ல நைட் டைம்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. அதுவும் லேட் நைட் ஆயிடுச்சு. வர்ற வழியில அவங்களுக்கு நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோ. ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரெண்டு நண்பர்களுக்கு நடந்த திகிலான அமானுஷ சம்பவத்தை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு தாராபுரம் பகுதியில ஒரு சின்ன கிராமம் மாதிரியான ஒரு அமைப்புல இருந்து தாங்க வந்திருக்கு. இந்த நிகழ்வு குரு மற்றும் சிவனேசன் இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடந்த திகில் சம்பவங்க. இவங்க ஒரு நாள் நைட் டைம்ல கொஞ்சம் தூரம் ஒரு வேலையா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஊர்ல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி போறாங்கங்க. அங்க போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதன் பிறகு மறுபடியும் ரிட்டர்ன் வரலாம் அப்படின்னு சொல்லி வர வழியில இவங்களுக்கு திகிலான சம்பவம். இவங்க அந்த இடத்துல இருந்து ரிட்டர்ன் கிளம்பும் போதே மணி 9 மணி ஆயிடுச்சுங்க. 9 மணிக்கு மேல அந்த இடத்துல 20 கிலோமீட்டர் தாண்டி போனாங்களே, அந்த இடத்துல இருந்து இவங்களோட கிராமத்தை நோக்கி வரதுக்காக வந்துட்டு இருக்காங்க. ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா வந்துட்டு இருக்காங்க. சுத்தி அங்கெல்லாம் நிறைய கிராமங்கள் பக்கம் பக்கமா இருந்துச்சு. லைட்டு வெளிச்சங்கள் எல்லாமே இருந்திருக்கு. ஆனா அந்த கிராமங்கள் எல்லாம் தாண்டி மறுபடியும் ஒரு 2 கிலோமீட்டருக்கு எந்த ஒரு சின்ன பல்பு வெளிச்சம் கூட இருக்காதுங்க. அவ்வளவு ஃபுல் இருட்டா இருக்கும். அது ஒரு வயல் பகுதின்னு கூட வச்சுக்கலாம். அந்த இடத்துல யாருமே வீடுகளோ எதுவுமே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு இடத்துல இவங்க வந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் இவங்க ரோட்ல இருந்து பாக்குற அளவுக்கு ஒரு இடத்துல பயங்கரமா தீ வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. என்னடா இங்க என்னமோ எரிஞ்சிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி இவங்க அப்படியே போற வழியிலேயே திரும்பி பார்த்துட்டே போயிட்டு இருக்காங்க. அது ஒரு சுடுகாடு, ஒரு ஊரோட சுடுகாடு. அந்த சுடுகாட்டுல ஒரு பிணம் எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த பிணம் எரிஞ்சிட்டு இருக்கிறத இவங்க பக்கமா கொஞ்சம் தூரத்துல இருந்து தான் பார்த்திருக்காங்க. இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே அதை கிராஸ் பண்ணி போறாங்கங்க. அப்படி போகும்போது பின்னாடி உட்கார்ந்துட்டு இருந்த இந்த குரு அப்படின்ற ஒரு நபருக்கு வித்தியாசமான ஒரு நிகழ்வு தென்படுது. என்னன்னு பார்த்தா, இந்த சுடுகாட்டுல வந்து ஒரே ஒரு ஆள் மட்டும் இந்த எரிமேடைக்கு பக்கத்திலேயே நின்னுட்டு இருக்காருங்க. அவருக்கு பின்னாடி அவரை விட உயரமா ஒரு உருவம் நின்னுட்டு இருக்கு. இந்த குரு அப்படின்றவர் நல்லாவே பார்த்துட்டு இருக்காருங்க. அது யாரா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது முன்னாடி நின்னது மட்டும்தான் ஒரு மனுஷன், பின்னாடி இருந்தது அது ஒரு உருவம் மட்டும்தான். இதை பார்த்துட்டே அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது இந்த சிவனேசன் அப்படின்றவரை கூப்பிட்டு இங்க பாருடா அங்க பாருடா அப்படின்னு சொல்லி அந்த சுடுகாட்டை பார்க்க சொல்றாங்க. அந்த இடத்துல இந்த சிவனேசனும் இப்படி லைட்டா திரும்பி பார்த்துட்டு நேரா ரோட்டை பார்த்து திரும்பலாம் அப்படின்னு சொல்லி பைக் ஓட்டிட்டு அவர் தானே போயிட்டு இருக்காரு. திரும்பும் போது டக்குன்னு அங்க நின்ன அதே உருவம் இவங்களோட பைக்குக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்கு.
அதை பார்த்த இந்த சிவனேசன் ஆன்னு கத்திக்கிட்டு அந்த பைக்கை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. பயத்துல அவருக்கு கை காலே புரியல. அப்படியே அந்த பைக் போயிட்டு கீழே ஒரு இடத்துல இடிச்சு இவர் ஒரு பக்கம் கிடக்குறாரு, குரு அவருக்கு பின்னாடி கொஞ்சம் தூரத்துல கிடக்குறாரு. பைக் மட்டும் நல்லா தேய்ச்சிக்கிட்டே போய் ரோட்டோட எண்டுல கிடக்கு. இதை பார்த்ததும் சிவனேசன் அப்படியே அலறி அடிச்சுட்டு வேக வேகமா எந்திரிக்கிறாருங்க. இந்த குரு அப்படின்றவரு கொஞ்சம் தள்ளி தானே விழுந்திருக்காரு. அவரை போய் தூக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த குரு அப்படின்றவரு மயக்க நிலையில கிடக்குறாரு. எவ்வளவுதான் எழுப்புனாலும் எந்திரிக்கவே இல்லைங்க. அதன் பிறகு இவங்க வண்டியில வந்து வாட்டர் கேன்ல தண்ணி வச்சிருந்திருப்பாங்க போல. அந்த வண்டியை போயிட்டு ஃபர்ஸ்ட் மேல நிமித்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி எடுத்துட்டு வரலான்னு வர்றாங்க. வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல குரு அப்படின்ற நபரை காணோம். ஃபுல்லா சுத்தி சுத்தி பாக்குறாங்க, எங்கடா போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இவரை பார்க்கும்போது மயக்க நிலையில தானே இருந்தாரு. அதுக்குள்ள எங்கடா போயிருப்பான் அப்படின்னு சுத்தி சுத்தி இவங்க விழுந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடின நபர் அப்படியே மெதுவா அந்த சுடுகாட்டுக்கு கொஞ்சம் தூரத்துலதான் விழுந்திருக்காங்க. அந்த பக்கமா அப்படியே தேடிக்கிட்டே போறாருங்க. அங்க போகும்போதுதான் இந்த சிவனேசன் அப்படின்றவருக்கு இன்னுமே ஒரு ஷாக்கான ஒரு சம்பவம். அந்த சுடுகாட்டுக்கு பக்கத்துல ஒரு லைட் ஒண்ணு இருக்கு. அந்த லைட் வெளிச்சத்துல பாக்குற அந்த குரு அப்படின்ற நபர் நேரா அப்படியே நடந்து அந்த சுடுகாட்டோட என்ட்ரன்ஸ்ல அப்படியே நடந்து போற மாதிரி பாத்துருக்காரு இந்த சிவனேசன். பார்த்தவர் பயங்கரமா கத்திருக்காருங்க. டேய் எங்கடா போற, வாடா வாடா அப்படின்னு சொல்லி கத்திட்டே இருந்திருக்காரு. ஆனா அந்த குரு அப்படின்றவர் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்காம அப்படியே அந்த சுடுகாட்டுக்குள்ள போயிருக்காரு. இந்த சிவனேசனும் தைரியத்தை வரவழைச்சிட்டு அப்படியே பின்னாடியே ஓடுறாருங்க. ஓடி போய் பார்க்கும்போது அந்த உள்ள என்ட்ரியான அந்த குரு அப்படின்ற நபர் ஒரு இடத்துல உட்கார்ந்து அப்படியே தலை தலையா அடிச்சுட்டு அழுதுட்டே இருந்திருக்காரு. இதை வந்து அந்த சுடுகாட்டுக்குள்ள வேலை செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா, அந்த நபர் என்ன நினைச்சிட்டாருன்னா அவங்களோட ரிலேட்டிவ் போல அப்படின்னு நினைச்சிட்டு அதையும் பெருசுபடுத்தாம அவர் அவரோட வேலையை செஞ்சுட்டு இருக்காருங்க. ஓடி கத்திக்கிட்டே ஓடி வந்த இந்த சிவனேசன் அப்படியே அந்த குருவை பார்த்துட்டு ஷாக் ஆகி நிக்கிறார். எதுக்காகடா இங்க வந்து அழுதுட்டு இருக்கிற, என்னடா ஆச்சு, வாடா நம்ம வீட்டுக்கு போலாம், வாடா நேரமாகுதுடா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா இந்த குரு அப்படின்றவரு சிவனேசனோட கையை தட்டி விட்டுட்டு அதே இடத்துல உட்கார்ந்து தலை தலையா அடிச்சிட்டு இருந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது, அந்த நபர் அழுதுட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்துட்டு இருந்த அந்த சுடுகாட்டோட ஊழியர் என்ன பண்றாருன்னா பக்கத்துல வந்துட்டு என்னப்பா ஆச்சு, ஏன் இந்த நேரத்துல வந்து அழுதுட்டு இருக்காரு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க நடந்த விஷயத்த சொல்றாங்க. அங்கிருந்து வரும்போது பார்த்தது, அதுக்கப்புறம் கீழே விழுந்தது, அதுக்கப்புறம் இங்க வந்தது எல்லாமே சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஊழியர் என்ன பண்றாருன்னா அவரோட இந்த இடுப்புல வச்சிருந்த ஒரு திருநீரை எடுத்து அப்படியே இந்த குரு அப்படின்ற நபருக்கு வச்சு விட்டுருக்காருங்க. வச்சதும் அப்படியே குரு வந்து ஷாக் அடிச்ச மாதிரி கொஞ்சம் அப்படியே உடம்பெல்லாம் ஷேக் ஆயிட்டு அதுக்கப்புறம் கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. விழுந்ததுக்கு அப்புறம் இந்த சிவனேசன் வாட்டர் பாட்டிலோட தானே வந்தாரு. அப்படியே தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. அந்த குரு அப்படின்றவரு நார்மலா எந்திரிச்சு உட்கார்றாரு. உட்கார்ந்தவரு நான் எங்க இங்க வந்தேன், ஏன் நம்ம இங்க இருக்கிறோம், நம்ம அங்கதானே கீழே விழுந்தோம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
அதுக்கப்புறமா சிவனேசன் வந்து அப்படியே சமாதானம் பண்ணி அந்த பைக் பக்கத்துல கூட்டிட்டு வந்துட்டாங்க. பைக்ல ஏறி உட்கார்ந்த பிறகும் இந்த சிவனேசனுக்கு ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. மறுபடியும் ஏதாவது நடந்துருமோ, இவனுக்கு ஏதாவது ஆகிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவரே சமாதானம் பண்ணிக்கிட்டு மெதுவா அவங்களோட கிராமத்தை நோக்கி மறுபடியும் போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போனதும் இவங்க கொஞ்சம் தூரத்துல ஒரு சின்ன சின்ன கிராமங்கள் எல்லாம் தாண்டி இவங்களோட வீட்டு பக்கம் நெருங்கி வந்துட்டாங்கங்க. இவங்களோட ஊர் என்ட்ரன்ஸ் கிட்ட பக்கமா நெருங்கி வரும்போது அப்படியே இந்த சிவனேசன் அப்படின்ற நபர் ஒரு இடத்த பார்த்துட்டு டே டே டேன்னு கத்துறாரு. எதுக்காக கத்துறாரு அப்படின்னு குருவும் பின்னாடி இருந்து எட்டி பாக்குறாங்கங்க. அப்போ இந்த சிவனேசன் குரு ரெண்டு பேருமே ஒரு இடத்த பார்த்துட்டு அலறவே ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த இடத்துல நடு ரோட்ல ஒரு மர்மமான ஒரு உருவம், அது வந்து கொஞ்சம் வெள்ளையாவும் இருக்கு, கருப்பாவும் இருக்கு, ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கு. அந்த உருவமானது அந்த பக்கமும் இந்த பக்கமும் இவங்களை வந்து போக விடாம வழிமறிக்கிற மாதிரி அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துட்டே இருந்திருக்கு. அதை பார்த்த இந்த சிவனேசனும் குருவும் அலறவே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அதுக்கப்புறமா ஊர் என்ட்ரன்ஸ்ல யாருமே கிடையாது அந்த நேரத்துல. இந்த நேரத்துல இந்த மாதிரி நடக்குதே, நமக்கு யாருக்கு ஹெல்ப் கேட்கறது என்னன்னே ஒண்ணுமே புரியாமலே அப்படியே ரெண்டு பேருமே அந்த பைக்லயே உட்கார்ந்துட்டே இருக்காங்கங்க. அதுக்கப்புறம் இந்த சிவனேசன் ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு இவங்களோட எல்லையில ஒரு கோவில் ஒண்ணு இருக்குங்க, காளி கோவில். அந்த காளியை நினைச்சிட்டு அப்படியே பைக்கை ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் அப்படியே பயங்கரமா ஸ்பீடா வர மாதிரி அந்த ரேஸ் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காருங்க. அப்படி அந்த உருவம் நிக்கிற அந்த இடத்துக்கிட்ட வந்ததும் அந்த உருவமானது அப்படி டக்குன்னு காணாம போயிடுச்சு. இந்த சிவனேசனும் அப்படியே கொஞ்சம் பயம் இருந்தாலும் அந்த பைக்கை வந்து விடாம நிறுத்தாம அப்படியே ஊருக்குள்ள போயிட்டாங்க. போனதும் இந்த காளி கோவில் சொன்னேன் இல்லையா, அந்த கோவில்கிட்ட பைக்கை நிறுத்தி சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் பைக் எடுக்கலாம்னு எடுக்கிறாங்க. எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க. மறுபடியும் அந்த உருவம் நின்றுச்சு இல்லையா, அந்த இடத்துல திரும்பி பார்க்கும்போது அங்க அந்த உருவமானது அப்படியே இவங்களை பார்த்தபடியே நின்றுட்டே இருக்கு. அதுவும் வா வான்னு கை காட்டி கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. பார்த்த ரெண்டு பேரும் அப்படியே மிரண்டு அடிச்சுட்டு அவங்களோட வீடு போய் சேர்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நேரா அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் அப்பாடா இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த சிவனேசன் குரு அப்படின்றவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் பல அமானுஷ நிகழ்வுகளை நடக்க ஆரம்பிக்குது. என்ன நடக்குதுன்னு பார்த்தா இந்த குருவும் சிவனேசனும் அன்னைக்கு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே படுத்து தூங்குறாங்கங்க. ஆல்ரெடி அவங்க வீட்டுல எல்லாருமே தூங்கிட்டாங்க, இவங்க மட்டும்தான் அப்புறமா படுத்து தூங்குனது. தூங்கி கொஞ்ச நேரம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. அதுக்கப்புறமா ஒரு 12 மணி இருக்கும். அந்த நேரத்துல இந்த சிவனேசனோட வீட்டுல ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன நடக்குதுன்னா, ஒரு கருப்பான ஒரு பூனை, அந்த பூனை எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, அது எந்த வழியா வந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பும் இல்லை. அவங்க வீட்டுல எல்லா ஜன்னலும் க்ளோஸ் ஆகிதான் இருக்கு. இந்த கருப்பான உருவம் இந்த சிவனேசனோட பக்கத்துலயே நெருங்கி வந்து அப்படியே இவரோட போர்வை போத்தி படுத்திருப்பார் இல்லையா, அந்த போர்வைக்குள்ள அப்படியே புகுந்து அமைதியா அப்படியே படுத்துட்டு இருக்கு. அதன் பிறகு இந்த சிவனேசன் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தவர் திரும்பி படுக்கலாம் அப்படின்னு சொல்லி படுக்கும் போதுதான் ஏதோ நம்ம பக்கத்துல அப்படியே படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி இவரு போர்வை விளக்கிட்டு பாக்குறாருங்க. பார்த்தவரு அப்படியே ஆன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அந்த இடத்துல கருப்பான ஒரு பூனை நடு ராத்திரில நம்ம பக்கத்துல வந்து படுத்திருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரிதான் அவருக்கும் ஒரு உச்சக்கட்ட பயத்துக்கு போயிட்டு அப்படியே கத்துன பிறகு அவங்களோட வீட்டுல இருந்த எல்லாருமே அப்படியே லைட்டை போட்டுட்டு வந்து பாக்குறாங்க. அந்த இடத்துல அந்த பூனையோட உருவம் இருந்துச்சு இல்லையா, அந்த உருவம் டக்குன்னு அப்படியே அவங்க எல்லாம் உள்ள என்ட்ரி ஆகிறதுக்குள்ள, இவரோட ரூம்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்குள்ளேயே அப்படியே இவர் கண் எதிர்க்கவே மறைஞ்சே போயிடுச்சு. எங்கடா போயிருக்கும், இப்பதான் ஒரு பூனை நம்ம ஒண்ணு பார்த்தோமே, எங்க போயிருக்கும், கண்டிப்பா அது மறைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பே இல்லையே, நம்ம நல்லா பார்த்தோம் அது ஒரு பூனை அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரே குழப்பம். அதன் பிறகு அவங்க அப்பா அம்மா எல்லாம் எழுந்து வந்தாங்க இல்லையா, என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லப்பா இங்க ஒரு பூனை வந்து படுத்துருந்துச்சு, அந்த பூனை பார்த்துட்டு தான் நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பூனைக்கெல்லாமா பயப்படுவாங்க, அமைதியா படுத்து தூங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு அவங்களும் போயிட்டு படுத்து தூங்குறாங்க. இந்த சிவனேசன் அப்படின்றவருக்கு அன்னைக்கு தூக்கமே வரல. அந்த பூனை எங்க போயிருக்கும், எப்படி அது வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அதை நினைச்சு நினைச்சு ஒரே குழப்பத்திலே இருந்திருக்காரு. அப்படியே அந்த குழப்பத்திலே இருந்தவர் அவரை அறியாமலே ஒரு 4 மணி பக்கமா தூங்க ஆரம்பிக்கிறார். அதன் பிறகு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்த நாள் காலையில ஒரு 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடாரு. எழுந்ததுமே மொத வேலையா இந்த குரு அப்படின்ற நபரை தாங்க பாக்குறதுக்காக போறாரு. முன்னாடி நாள் இவங்க பார்த்தாங்க இல்லையா, அந்த உருவத்தை பத்தி பேசணும் அப்படின்றதுக்காக போறாரு. போய் அங்க குருவை கூப்பிடும் போது குருவுக்கு பயங்கரமான காய்ச்சலுங்க. ஏன் என்னத்துக்காக இந்த அளவுக்கு காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னு யாருக்குமே ஒண்ணும் புரியல. அவர் நைட்டு சாப்பிட்டு படுக்கும்போது கூட நல்லாதான் இருந்தாரு. அதன் பிறகு இந்த சிவனேசனும் குருவை போயிட்டு தொட்டுலாம் பாக்குறாருங்க. பயங்கரமான காய்ச்சல். அப்படியே குருவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க அவங்களோட வீட்டுல இருக்கிறவங்க. அப்பவும் இந்த சிவனேசன் வந்து நைட்ல நடந்த எந்த விஷயத்தையுமே சொல்லல. சரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரும் வீட்டுக்கு வந்துட்டாருங்க. சிவனேசனோட வீட்டுக்கு வந்து அவரும் பல்லெல்லாம் விளக்கிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மதிய டைம்ல படுத்துட்டு இருக்காரு. அப்போ குரு அப்படின்றவரு வீட்டுக்கு வந்துட்டாருங்க. ஹாஸ்பிட்டல் எல்லாம் போயிட்டு சரி ஓகே நண்பனை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு குருவோட வீடும் சிவனேசனோட வீடும் ஒரு தெரு தள்ளிதான் இருக்கு. அப்படியே குருவை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சிவனேசன் குரு கிட்ட என்னடா நடந்துச்சு, எதுக்குடா இவ்வளோ காய்ச்சல் வந்துச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது கூடவே நைட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டியா, உங்க வீட்டுல சொன்னியா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இல்ல நான் எதுவுமே சொல்லல அப்படின்னு சொல்லி நல்லாவே தாங்க பேசிட்டு இருந்தாரு. அப்படியே சடனா ஒரு 10 நிமிஷம் நல்லாவே பேசிட்டு இருந்தவரு அப்படியே வாயெல்லாம் மூடிக்கிட்டு அந்த சிவனேசன் அப்படின்றவரு யாருன்னே தெரியாதது போல ஒரு பார்வை பார்த்திருக்காருங்க. அதுக்கப்புறம் என்னடா ஆச்சு, நான் வீட்டுல சொல்லட்டுமா, நைட் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. யாருடா நீ, எதுக்குடா என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க, நீ யாரு, இது என்னோட வீடே கிடையாது, நான் ஏன் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சடனா அப்படியே நல்லாவே பேசிட்டு இருந்தவரு டக்குன்னு மாறிட்டாரு.
அதை பார்த்ததும் சிவனேசன், என்னடா இவன் இப்படி பண்றான், அவனுக்கு காய்ச்சல்னால ஏதாவது பேச தெரியாம பேசுறானா, இல்லை என்னதான் நடக்குதுன்னு புரியாமலே கொஞ்ச நேரம் அதே இடத்துல குருவோட ரூம்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. அதன் பிறகு குரு அப்படின்ற நபர், இது என் வீடே கிடையாதே, நான் ஏன் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி அப்படியே டக்குன்னு சட்டையெல்லாம் எடுத்து மாட்டிட்டு வேக வேகமா வீட்டை விட்டு வெளியே போறாங்க. நேரா நடந்து போறாரு. ஊரை தாண்டி அப்படியே இந்த குரு அப்படின்ற ஒரு வெளியே போலாம் அப்படின்னு சொல்லி போற டைம்ல கரெக்டா அந்த காளி கோவிலை தாண்டி தான் இவங்களோட ஊரு என்ட்ரன்ஸ் இருக்கு. அந்த காளி கோவில் பக்கமா போனதும் இவர் அந்த அந்த கோவிலை தாண்டி போகவே முடியலங்க. அப்படியே கால் எடுத்து வச்சாருன்னா அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி பின்னாடியே தான் வராரு. அதன் பிறகு ஒரு 2-3 டைம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தவர் காளி கோவிலை தாண்டி போக முடியாது அப்படின்னு தெரிஞ்சுட்டு மறுபடியும் நேரா வேக வேகமா ஓடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாரு. பின்னாடியே இவங்களை துரத்திட்டு வந்தாங்களே குருவை, அவங்களும் எங்கடா மறுபடியும் ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அது குரு பின்னாடியே ஓடுறாங்கங்க. அப்படி ஓடும் போதும் இந்த குரு என்ன பண்றாருன்னா, இன்னொரு வழி லாஸ்ட் என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு அப்படியே ஊரை சுத்திக்கிட்டு போகிறதுக்காக போயிருக்காருங்க. இவங்களோட ஊரை தாண்டி கொஞ்சம் தூரம் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி நிறைய கருவேல மரங்கள்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு இடம் இருக்கு. அந்த காட்டுக்குள்ள பூந்துட்டாங்க. என்னடா இவன் இப்படி பண்றானே அப்படின்னு இவங்களோட ரிலேட்டிவ்லாம் சொந்தக்காரங்களாம் வேக வேகமா ஓடி போய் ஒரு வழியா அந்த குரு அப்படின்ற நபரை அப்படியே கட்டுப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள நான் வரமாட்டேன், இது என்னோட வீடு கிடையாது, நான் என் வீட்டுக்கு போறேன், என்னை விடுங்க, என்னை விடுங்க அப்படின்னு அலறிட்டே இருந்திருக்காரு. ஒரு வழியா இந்த குரு அப்படின்ற நபரை அப்படியே கட்டுப்படுத்தி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டாங்கங்க. அதுக்கப்புறமா அப்படியே அந்த குரு பேசுற அந்த விதமே வேற மாதிரி இருக்கு. குரு நார்மலா பேசுற மாதிரி இல்லைங்க, அவரோட வாய்ஸுமே வேற மாதிரி இருக்கு. அது ஒரு ஆணோட வாய்ஸ் தான் இருந்தாலும் வேற யாரோ பேசுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. என்னடா நடக்குது அப்படின்னு அந்த ஊர்ல அந்த ரிலேட்டிவ் எல்லாருமே வெளியே தானே இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருச்சுங்க இந்த பையனுக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு அந்த ரிலேட்டிவ்ல ஒரு ஆள் மட்டும் போயிட்டு அந்த காளி கோவிலோட பூசாரி இருக்கார் இல்லையா, அவரை கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அப்படியே அந்த நபரை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அந்த பூசாரியை வீட்டுக்குள்ள காலை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வைக்கிறாருங்க. அப்பவே இந்த குரு அப்படின்றவரு அப்படியே வேகமா வேற ஒரு குரல்ல வந்து, அவனை வீட்டுக்குள்ள வர விடாதீங்க, அவன் வரக்கூடாது, வெளியே போக சொல்லு, வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லி அலறாரு. அப்படியே அந்த காளி கோவில் பூசாரி மெது மெதுவா மெது மெதுவா வீட்டுக்குள்ள போறாருங்க. நீ வீட்டுக்குள்ள வந்தன்னா இந்த பையனை நான் உயிரோட விட மாட்டேன், கண்டிப்பா இந்த பையனை உயிரோட விட மாட்டேன், நீ வெளியே போ அப்படின்னு அந்த பூசாரியவே பயங்கரமா மிரட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதையும் பெருசுப்படுத்தாம பூசாரி வந்து உள்ள வர்றாருங்க. உள்ள வந்ததும் அப்படியே அந்த திருநீர் வந்து கொஞ்சம் கையில எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த திருநீரை அப்படியே குருவோட நெத்தியில வச்சு அழுத்தி பிடிச்சிருந்தாங்க. அந்த குரு அப்படின்ற நபர் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு.
அதுக்கப்புறமா என்ன சாமி ஆச்சு, ஏன் இவன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, இங்க வச்சு எதுவுமே சொல்ல முடியாது, நீங்க அவனை கோவிலுக்கு கூட்டிட்டு வந்துருங்க, அங்க வச்சுதான் எதுவுமே பண்ண முடியும், இவனுக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு கூட்டிட்டு வாங்க, நாளைக்கு வந்து அந்த காளி கோவிலுக்கு பூஜை பண்ற அந்த நேரத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பூஜாரி வந்து திருநீர் மட்டும் கொஞ்சம் கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த குரு அப்படின்ற மாதிரி மயக்கத்திலேயே தாங்க இருந்திருக்காரு. அன்னைக்கு நைட்டும் எதுவுமே சாப்பிடவே இல்லை, அவர் கண்ணை கூட முழிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்னடா இவன் இப்படியே இருக்கா, நாளைக்கு எப்படிடா நம்ம கோவிலுக்கு கூட்டிட்டு போக முடியும், இப்படியே மயக்கமாவே இருக்கிறானே அப்படின்னு அவங்க குடும்பத்துல எல்லாருக்குமே பயங்கரமா அப்படியே சோகமாவே இருந்திருக்காங்க அவங்க வீட்டுல எல்லாருமே. அதுக்கப்புறமா அந்த குரு அப்படின்ற நபரை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக நைட்ல எங்கனாலும் ஓடி போயிட்டா என்ன பண்றது, நாளைக்கு கோவில் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால அப்படியே அவருக்கு மட்டும் காவலா வீட்டை ஃபுல்லா லாக் பண்ணிட்டு உள் லாக் பண்ணிட்டு அதன் பிறகு அவங்க அப்பா மட்டும் ஹால்லயே உட்கார்ந்துட்டே இருக்காருங்க, குரு எங்கேயும் எழுந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே நல்லாவே ஆழ்ந்த மயக்கத்துல இருந்த மாதிரி இருந்த நபர் அப்படியே டக்குன்னு ஒரு 1 மணி இருக்கும் அந்த நேரத்துல ரூம்லயே எழுந்து உட்காந்துட்டு அப்படியே சமணங்கால் போட்டு உட்காந்துட்டு அப்படியே ஒரு வித்தியாசமான சவுண்ட் விட்டுட்டு இருக்காருங்க. அப்படியே பெருமூச்சு விட்டபடி அப்படியே அணத்திட்டே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. இந்த குருவை பாதுகாக்கணுன்றதுக்காக ஹால்லயே உட்கார்ந்துட்டு இருந்தா அவங்க அப்பாவும் அப்படியே லேசா தூக்கத்துல இருந்தவர் இந்த சத்தம் கேட்டு மெதுவா கண்ணை முழிச்சு பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது அப்படியே அந்த குருவோட ரூம்ல வந்து சின்னதா 0 வாட்ஸ் பல்ப் மட்டும்தான் எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த வெளிச்சத்துல பார்த்தா அப்படியே இந்த குரு அப்படின்றவரு வித்தியாசமா விகாரமா அப்படியே ஒரு ஆவேசத்தோட உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. பார்த்த நபர் அப்படியே கதவை சாத்துறதா இல்லை இவன் என்ன பண்றான்னு பாக்குறதா என்னன்னே அவருக்கே புரியலங்க. பக்கமா அந்த ரூம் பக்கமா வந்து எட்டி பாக்குறாரு. அப்படியே இந்த குருன்றவரு என்ன பண்றாருன்னா அப்படியே பெருமூச்சு விட்டுட்டு அது அப்படியே அணத்தினபடி இருந்தார் இல்லையா, அந்த நபர் ஏய் இங்க வா, அங்க என்ன ஒளிஞ்சிருந்து பாத்துட்டு இருக்க, உள்ள வா உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. நம்ம ஒளிஞ்சிட்டு இருந்தது எப்படா அவருக்கு தெரியும் அப்படின்னு குருவோட அப்பாவுக்கு கை காலெல்லாம் நடுங்கவே ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மெதுவா இவரும் என்ன பண்றாருன்னா அவரோட சாமி போட்டோட்ட வச்சிருந்த அந்த திருநீரை கையில பின்னாடி எடுத்து வச்சுட்டு அந்த ரூம்குள்ள மெதுவா என்ட்ரி ஆகுறாரு. போனவரு என்னை விரட்ட பாக்குறியா, நாளைக்கு நீ எங்க கூட்டிட்டு போனாலும் இவனை விட்டு நான் போகவே மாட்டேன், கண்டிப்பா போக மாட்டேன், நீ அதுக்கு அப்புறமும் இவனை எப்படியாவது சரி பண்ணணுன்றதுக்காக நீ கூட்டிட்டு போன அப்படின்னா கண்டிப்பா இவன் உனக்கு மகனா இருக்க மாட்டான், இவன் என்னோட வந்துருவான் அப்படின்னு சொல்லி ஆவேசமா மிரட்டி இருக்குங்க. மிரட்டினதும் இவங்க அப்பா வந்து கொஞ்சம் பயந்து இருந்தாலும் அந்த திருநீர் கையில வச்சிருந்தார் இல்லையா, அதை அப்படியே அந்த குருவோட தலையில கொட்டிட்டாருங்க. கொட்டி அப்படியே கையை வச்சு அழுத்திட்டாரு. அழுத்தினதும் மறுபடியும் இந்த குரு வந்து மயக்கம் போட்ட மாதிரி அப்படியே கீழே சாஞ்சிட்டாரு. சாஞ்சு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இந்த நபர் வந்து எழவே இல்லைங்க. அதுக்கப்புறமா மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாரு. குரு வந்து நார்மலா வந்திருக்காரு.
அவங்க அப்பாவை பார்த்துட்டு, அப்பா என்னப்பா இந்த நேரத்துல இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க, அதுக்குள்ள இருட்டாயிடுச்சா, என்னப்பா நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு கை காலெல்லாம் ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நார்மலாவே குரு பேசிட்டு இருக்காரு. ஒண்ணும் இல்லப்பா, நீ அமைதியா படுத்து தூங்குப்பா, ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி அவர் சமாதானம் பண்ணிட்டு அன்னைக்கு குருவோடய அவங்க அப்பாவும் படுத்து தூங்கியிருக்காரு. அடுத்த நாள் காலையில எல்லாருமே எழுந்ததுமே குளிச்சு முடிச்சுட்டு இந்த காளி கோவிலுக்கு வர சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த கோவிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி குருவை கூப்பிடுறாங்க. நல்லாவே ரெடியாகி ஹால்ல வந்து உட்கார்ந்துருக்காரு. எல்லாருக்கும் முன்னாடி குரு தான் ரெடியாகி ஹால்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு போறாங்க. அந்த நேரத்துல இந்த குரு மட்டும் நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள லாக் பண்ணிட்டு, நான் வர முடியாதுன்னா முடியாது, நீங்க போங்க அப்படின்னு மட்டும் ஆவேசமா கத்திட்டே இருந்திருக்காரு. என்னடா இவன் நல்லாவே ரெடியாகி வந்தவன் இப்படி பண்றானே, என்னதான் பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியலங்க. அப்புறமா அந்த பூசாரியோட ஃபோன் நம்பர் இருக்கு இல்லையா, அவருக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரிதான் பண்றான்னு சொன்னதும் அவர் வந்துட்டு ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, இந்த கோவிலுக்கு யாரையாவது வர சொல்லுங்க, நான் ஒரு தீர்த்தம் மாதிரி கொடுக்குறேன், அதை அவனோட முகத்துல தெளிச்சிட்டீங்க அப்படின்னா அவன் நார்மல் ஆயிருவான், கோவில் கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படியே அந்த குருவோட ரிலேட்டிவ்ல ஒருத்தரை அனுப்பி அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து ஜன்னல் வழியா அப்படியே குரு மேல தெளிக்கிறாங்கங்க. ஆனாலும் அந்த குரு அப்படின்றவரு நான் வர முடியாதுன்னா முடியாது, நீங்க உங்களால முடிஞ்சதை பாத்துக்கங்க அப்படின்னு கத்திருக்காரு. அப்படியே இன்னும் கொஞ்சம் அப்படியே அந்த கதவெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இடிச்சு தள்ளி உள்ள போயிட்டு அந்த குரு மேல அந்த தீர்த்தத்தை தெளிச்சு அப்படியே கையோட கோவிலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போயிட்டு பூஜை டைம்லயே அந்த குருவை கோயிலுக்குள்ளேயே உட்கார வச்சு அதுக்கப்புறமா அந்த பேய் ஓட்டுற அந்த நிகழ்வை பண்ணியிருக்காங்க. அந்த பேயோட்டுற அந்த நிகழ்வெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த காளி கோவிலோட அந்த பூசாரி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, இந்த 2 பேருமே சிவனேசன் குரு 2 பேருமே ஒரு இடத்துக்கு போயிட்டு நைட் டைம்ல வந்தாங்க இல்லையா, அப்போ ஒரு சுடுகாட்டுல அந்த ஊழியருக்கு, அந்த சுடுகாட்டோட பணியாளருக்கு பின்னாடி ஒரு உருவத்தை பார்த்தாங்க இல்லையா, அதே ஆன்மா தான் இந்த குரு அப்படின்றவர் வந்து அப்படியே பிடிச்சிருந்திருக்கு. இந்த குரு வந்துட்டு அதை பார்த்து நல்லாவே பயந்து கத்த ஆரம்பிச்சிருந்தார் இல்லையா, அதன் பின்னாடிதான் இந்த குரு கீழே விழுந்தாரு பார்த்தீங்களா, மயக்கம் போட்டார் இல்லையா, அப்போதான் வந்து அந்த ஆன்மா பிடிச்சிருந்திருக்கு. அதுவும் அந்த சுடுகாட்டுல புதைக்கப்பட்டு ஒரு மாசம் கூட ஆகாத ஒரு வாலிபரோட ஆன்மா. அந்த ஆன்மா தான் இந்த குருவை இந்த மாதிரி எல்லாம் பிடிச்சி ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறமா அந்த ஆன்மாவோட வீடு எதுவோ அதை தேடி போகணும், நம்ம அங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த குருவோட உடம்புல இருந்து அதோட வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கு. அதனாலதான் நான் என் வீட்டுக்கு போறேன், நான் இது என் வீடு இல்லை, நீங்க எல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி அவர் ரியாக்ட் பண்ணார் இல்லையா, அதெல்லாம் அந்த ஆன்மாவோட வேலைதான் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வையும் இந்த காளி கோவில் பூசாரி வந்து சொல்லியிருக்காருங்க. சொன்னதுக்கு அப்புறமா இவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது இல்ல, இப்போ அந்த ஆன்மா விலகி போயிடுச்சுல்ல, மீண்டும் இந்த ஆன்மா இந்த உடம்புல வர்றது தானே அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் இந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, எங்க போனாலும் மனசு வந்து கொஞ்சம் தைரியமா இருக்கணும், எதை பார்த்தாலும் உடனே பயப்படக்கூடாது, இனிமேல் அந்த ஆன்மா வந்து இந்த உடம்புல இறங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பூசாரி சொன்னதுக்கு அப்புறம், சரிங்க பூசாரி, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு குருவை வந்து அப்படியே மயக்கத்துல இருந்து தெளிய வச்சிருக்காங்க. தெளிஞ்ச குரு வந்து நார்மலாவே இருந்திருக்காருங்க. ஆனா ரொம்ப உடம்பு டயர்டா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த சிவநேசனை கூப்பிட்டு இதெல்லாம் நடந்துச்சா, இப்படித்தானா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவரும் ஆமா அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அதே போல இந்த சிவநேசனுக்கு ஒரு நாள் அந்த பூனையோட உருவம் வந்துச்சு பாத்தீங்களா, அதுவும் அந்த ஆன்மாவோட அதே வேலைதாங்க. அப்படியே இந்த பூனையோட உருவத்துல வந்து இந்த சிவநேசன் அப்படின்றவரை வந்து பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் வந்திருக்கு. ஆனா இந்த சிவநேசனை பிடிக்க முடியல, என்ன காரணம்னு தெரியல. அதுக்கப்புறமா அந்த குருவுக்கும் அதே மாதிரி அன்னைக்கு நைட் ஒரு பூனையோட உருவம் அப்படியே அவரோட பக்கத்துல போய் படுத்திருந்து அவர் மேல நல்லா உரசி உரசி அந்த பக்கமும் இந்த பக்கமும் பிறண்டு பிறண்டு படுக்கும் போதெல்லாம் இந்த பூனை வந்து அங்கேயே தான் இருந்திருக்கு. அந்த நேரத்திலையும் இந்த ஆன்மா வந்து அவரோடவே தான் இருந்திருக்கு. அதனாலதான் இவரை மட்டும் ஸ்ட்ராங்காவே அப்படி பிடிச்சிருந்திருக்கு, சிவநேசனை வந்து பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் இந்த விஷயம் எல்லாமே அந்த பூசாரியும் சொன்னாருங்க. இந்த சிவநேசனும் ஆமா அப்படிதான் நடந்துச்சு, இதுதான் நடந்துச்சு அப்படின்றத ஒத்துக்கிட்டார். அதுக்கப்புறமா அந்த நிகழ்வுக்கு, அந்த பேய் ஓட்டுன நிகழ்வுக்கு அப்புறம் இந்த சிவநேசனும் குருவும் 9 மணிக்கு மேல அந்த ஊர் எல்லையை தாண்டறதே கிடையாதான். ஏன் அப்படின்னா இந்த பேய் மறுபடியும் வந்துருச்சுன்னா என்ன பண்றது, வேற ஊருக்கு போயிட்டு வேற ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தா என்ன பண்றதுன்னு பயத்திலேயே அந்த 9 மணிக்கு மேல அவங்க ஊர் எல்லையை தாண்டறதே கிடையாது. இன்னமுமே எங்க போனாலும் 9 மணிக்குள்ள ஊருக்கு வந்துறது, ஊரை விட்டு 9 மணிக்கு மேல போகிறது போகாத இருக்கிறது வழக்கமா வச்சுட்டு இருக்கிறதா இந்த நிகழ்வை சிவநேசன் அப்படின்றவங்க தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு என்னோட ஃப்ரெண்டுக்கு நடந்த சம்பவம் சிஸ்டர். இருந்தாலும் எங்க 2 பேத்துக்குமே உச்சக்கட்ட பயத்துக்கே கொண்டுட்டு போன ஒரு நிகழ்வு அப்படின்னா அது இதுதான். எங்களோட வாழ்க்கையில எப்பயுமே மறக்கவே முடியாத நிகழ்வு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை சொல்லி முடிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிகழ்வு சொன்ன சிவநேசனுக்கு நன்றியை சொல்லிட்டு நாமளும் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியலான ghost stories, ஹாரரான த்ரில்லிங்கான ஸ்டோரிஸ்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல உங்களோட வாழ்க்கையில ஏதாவது அமானுஷ்யங்கள், திகில் நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணணும், அதை வீடியோவா நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த நம்பர், என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டே இருக்கீங்க. கால் பண்றது மட்டும் இல்லாம அன்டைம்லயும் நீங்க கால் பண்றீங்க. இதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. வாய்ஸ் மெசேஜ் அல்லது டைப் பண்ணி மட்டும் நீங்க சென்ட் பண்ணுனா போதும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல நான் தெளிவா சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா, பாய்.